வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அம்மா நான் வாழைக்காய் சில்லியும் புளி ரசமும் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் சில்லிக்கு பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, காஷ்மீர் மிளகாத்தூள்,
கார்ன்ஃப்ளவர்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, இவ்வளோ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
சரி சரி, இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ரசத்துக்கு அம்மா வெங்காயம் வெட்டி வச்சுருக்காங்க.
வாழைக்காய் ரசத்துக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காய் அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து தோல் சீவிக்கலாம். இப்படி ரெண்டு சைடு இப்படி வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த மாதிரி தோல் நாரெல்லாம் எடுத்துக்கணும். இதே மாதிரி ரெண்டு வாழைக்காயும் எடுத்துக்கலாம். இந்த சைடும் இவ்வளோ வெட்டிக்கலாம். இப்போ வாழைக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பில் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு அரிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணிக்குள்ள அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு ஜீரகம் பட்டை கிராம்பு இதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அதுக்கு அம்மா இப்போ மிளகாத்தூள் இந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்தணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் எடுக்கிறாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ எத்தனை ஸ்பூன்மா?
3 ஸ்பூன்.
4 ஸ்பூனா? 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறாங்க. மிளகாய் தூள் சேர்த்துறாங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறாங்க. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துறாங்க. இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு ஏலம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க, அதையும் சேர்த்திக்கிறாங்க. எல்லாத்தையும் கவட்டுக்காக கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் மேலே தடவணும். நல்லா பரட்டி வச்சுட்டாங்க. இப்போ இதில் வாழைக்காயை சேர்த்திக்கிறாங்க. வாழைக்காயை சேர்த்திட்டு இந்த மசாலாவோடு சேர்த்தி நல்லா பரட்டி வைக்கணும். பரட்டி ஒரு 5 நிமிஷம் ஊற விடணும். இது மாதிரி எல்லா வாழைக்காயும் பரட்டிக்கலாம். வாழைக்காய் சில்லி போடுறதுக்கு இந்த மாதிரி அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் நேரம் உணரட்டுன்னு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ சில்லி பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்திக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சில்லிக்கெல்லாம் பரட்டி இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்குறோம். எண்ணெய் சூடானது இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா இதே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சில்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுக்கிறாங்க பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி போட்டு எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் காமிக்கிறோம். இப்போ நம்ம கடைசியாக கருவேப்பிலையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம அந்த கருவேப்பிலையை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி அந்த கருவேப்பிலையெல்லாம் உருகி இதில் போட்டாச்சு. நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வாழைக்காய் சில்லி. ரசத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. ரசத்துக்கு வந்து புளி நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டிக்கிறாங்க. இது கூட தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி விட்டுக்குவாங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி விட்டுட்டாங்க. நம்ம வந்து புளிப்பெல்லாம் பார்த்துக்கணும். கரெக்டாக புளிப்பு இருந்துச்சுன்னா இதோடு நிறுத்திக்கலாம் தண்ணி. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது கூட வந்து வரமிளகா, மல்லித்தழை எல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், வரமிளகா, மல்லித்தழை இது எல்லாத்தையும் இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அடிக்கடி நாங்கள் வீட்டில் செய்வோம். சரி, அப்போ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். வெங்காயம் மிளகாய் ரசம். பச்சை மிளகா சேர்த்துறவங்க பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, வெறும் புளி கரைச்சி வச்சுட்டு தண்ணி விட்டு உப்பு எல்லாம் அளவாக போட்டு வச்சுட்டு வெங்காயம் மிளகாய் வெட்டி தாளித்து புளி தண்ணியை உள்ளே சேர்த்திட்டு ரசம் நல்லா நுரக்கட்டி வந்ததுக்கு பின்னாடி ஆஃப் பண்ண வேண்டியது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்சா புளி தண்ணி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு எல்லாமே இதுலேயே சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு இதை நல்லா நுர கட்டுறதுக்கு பின்னாடி இறக்கிக்கலாம். அம்மா இதில் உப்பு சேர்த்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம்.
இது நுரக்கட்டி வரட்டும், அதுக்கப்புறம் இறக்கி.
பாருங்க, ரசம் நுரைச்சி வந்துருச்சு. நீ இறக்கி வாங்க. இப்போ பாருங்க, வாழைக்காய் சில்லி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ரசம் புளி ரசமும் வச்சாச்சு, ரெடி ஆயிருச்சு.
ரசமும் அம்மா ரெடி பண்ணிட்டாங்க.
ரெடி பண்ணிட்டாரு, ரெடி பண்ணியாச்சு.
வெங்காயம் மிளகா ரசம் ரெடி பண்ணியாச்சு.
இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
செஞ்சு ம்
சூப்பராக பிரமாதமாக இருக்கும்.
ம்
சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம்
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ம் ம்.
நன்றி, வணக்கம்.